நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரிகவன் நில உலவிக நீர்மலி வேலிகன் அழகில் சோதிகன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படிகள் வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கும் சேவ நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த சைவ சித்தாந்த கழகம் தலைமை ஏற்றிருக்கின்ற இந்த அமைப்பிலே இன்றைய நன்னாளிலே தமிழின் பெருமை என்ற தலைப்பின் கீழே மயிலாடுதுறையை சார்ந்த நான் அடியேன் சிவரஞ்சித் முதுகலை தமிழ் 2ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன். தமிழின் பெருமைகள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு அடியார் பெருமக்களுக்கும் சிவநேய அன்பர்களுக்கும் விளக்க முறைகளையும் தெளிவு முறையிலும் இங்கே தங்களிடம் பேச இந்த தலைப்பின் கீழ் வந்துள்ளேன். தமிழ் இன்றளவு உலக அளவிலே எத்தனையோ மொழிகள் தோன்றி மறைந்தாலும், எத்தனை மொழிகள் தோன்றி மறந்தாலும் நிலைத்த மொழி நம்மளுடைய தாய்மொழி தமிழ் மட்டுமே. ஏன்னா வள்ளுவன் தமிழை தன்னுடைய தனித்த நடையிலே இன்று உலகளவிலே உயர்த்தி காட்டுகின்றான். எப்படி தெரியுமா? ஒரு சமய நூலை பல மொழியில் மொழிபெயர்த்து ஒரு உலக அதிசயமாக, உலக பொதுமறையாக அப்படியெல்லாம் விளக்கம் கொண்டிருக்கின்ற பைபிள் விவிலியம் ஒரு சமய நூல். ஆனால் இந்தியாவிலே ஒரு மாநிலத்தில் தமிழகத்திலே பிறந்த ஒரு தமிழன் அவன் இயற்றிய அரும்பெரும் அந்த சாதனையான திருவள்ளுவம், அந்த திருக்குறள், அந்த குறள் வந்து இந்த உலக அளவிலே மிகப்பெரிய பைபிளுக்கு அடுத்தபடியாக ஒரு சமய நூல் சாராத ஒரு நூலாக, தனி நூலாக மொழிபெயர்க்கப்பட்டு பல்வேறு நாடுகளிலே பாடங்களிலே இடம்பெறக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு படைப்பினை தந்த ஒரு வள்ளுவம் நம்மளுடைய தமிழகத்திலே பிறந்திருக்கு. ஏன்னா தமிழை வந்து எதனோடும் ஒப்பிட்டு கூற இயலாது. ஏன்னா நம்ம ஒப்பீடு பண்ணோம்னா ஏதாவது ஒரு ஒத்துமை இருக்கணும், ஒரு மொழியோட ஒப்பிடுனா. இன்றைக்கு உலக நாடுகளிலே 6000 மொழிகள் தோன்றி இருக்குன்னா அந்த பல மொழிகள் தோன்றிய வகையிலே அழிந்து வந்திருக்கின்றன. ஏன்னா தமிழை மட்டும் ஏன் நம்ம தனித்து கூறுறோம் சொல்றது தெரியுங்களா? ஏன்னா தமிழை தனித்து கூறுறதுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல. ஏன்னா ஒரு ஒரு மொழியும் ஒரு இது, நம்ம செம்மொழி உண்மையிலும் ஒரு தொன்மையாக இருக்கிறது நம்மளுடைய தமிழ் மொழி. அதை எப்படி நம்ம தனித்து சொல்றோம் தெரியுங்களா? மற்ற மொழிகள் எல்லாம் தோன்றி அது பேச்சு வழக்குக்கு வந்து, பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வடிவம் பெற்று, எழுத்து வடிவம் பெற்ற பிறகுதான் அது வந்து வழக்கு நடைக்கு வருகிறது. ஆனா தமிழ் மட்டுமே பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் மட்டும் இன்றி பொருளை படைத்தது தமிழ் மட்டுமே, வேற எந்த மொழிக்கும் கிடையாது. ஒரு அதிகாரம் தொல்காப்பியம் படைத்த தொல்காப்பியர் எழுத்து, சொல், பொருள் மூன்றுக்கும் அதிகாரம் வகுத்துள்ளார். ஏன்னா பிற மொழிகள் வந்து ஒரு மொழி தோன்றி அது எழுத்து வடிவம் பெற்று மொழி வடிவம் பெற்று அதற்குரிய உச்சரிப்பு பெற்று வந்திருக்கிறது. ஆனா இப்படிதான் உச்சரிக்க வேண்டும், இங்கே நிறுத்த வேண்டும், இதை உயர்த்தி கூற வேண்டும் என்று தனித்து தனித்து கூறக்கூடிய ஒரே அமைப்பு கொண்ட ஒரே மொழி, தொன்மையான மொழி தமிழ் மொழி மட்டுமே. வேற எதையும் நம்மளோட ஒப்பீடுகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு மொழி என்றால் அது தமிழ் மொழி தான். இன்றைய வரை, அன்றை தொட்டு இன்று வரை படைப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. புதுமை மாறாமல், பழமை மாறாமல், சொல் நயமும் எழுத்து நயமும் எதுவும் அணி பெறலாமல் கொடுக்க முடியும் என்றால் அது தமிழ் மட்டுமே, தமிழால் மட்டுமே முடியும் இன்று. ஏன்னா மற்ற மொழிகள் எல்லாம் படைப்புகள் குன்றி போகிற காலகட்டத்திலும் புது புது இந்த நவீன காலகட்டத்தில் இந்த நவீனத்திற்கு உட்பட்டு எத்தனை படைப்புகளை கொடுக்க முடியும் அத்தனை படைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் விளங்குகிறது. ஏன் இதை தாய்மொழின்னு சொல்றோம் தெரியுங்களா? பிற மொழிகள் இதுல இருந்து பிறக்கவில்லைங்க, இதுல இருந்து பிரிந்து செல்லுந்திருக்கு. எப்படி பிரிந்து செல்லிருக்கு? அதனுடைய பாணிகளை தொட்டு, அதனுடைய நடையனை தொட்டு அதிலிருந்து விளக்கு பெற்றிருக்கிறது. ஒரு மொழி தாய்மை அடைகிறது என்றால் அது எத்தனை வளமை கொண்டு இருக்கும். ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாள் என்றால் அவள் எத்தனை வளர்ந்து பெறுகிறாள். அது போல நம்ம தமிழ் மொழி மட்டும்தான் அத்தனை மொழிகளை, இந்த திராவிட மொழிகளை, இந்த திராவிட குடும்பத்திற்கு ஒரு பெரும் மகுடமாக, ஒரு தலைமையாக, தலைமை பண்பினை கொண்டு விளங்கக்கூடிய ஒரு கோலோச்சுகின்ற ஒரு அமைப்பினை கொண்டு இருக்கிறது நம்மளுடைய தாய்மொழி மட்டுமே. அதுதான் தமிழ் மொழி. ஏன்னா மற்ற வந்து அவன் வந்து எத்தனை மொழிகள் இருக்கிறது உலகளவிலே, ஒரு மொழியை பேரா வைத்துக் கொள்ள முடியுங்களா? தமிழை மட்டும்தான் வைத்துக் கொள்ள முடியும். தமிழ் செல்வி, தமிழ் செல்வன், தமிழ் மொழி, எத்தனை பேர்கள் சொல்லலாம் தமிழை வைத்து. ஏன்னா அந்த மொழிக்கே ஒரு இது இருக்கு பாருங்களேன், பேரோடு இணைத்து சொல்ற அளவுக்கு ஒரு மொழி வந்து எந்த அளவுக்கு ஒரு மேம்பட்டு இருக்கிறதுன்னு இதுலயே நம்ம எடுத்துக்கலாம். நெல்சன் மண்டேலா இந்தியாவை பார்த்து, இந்தியா இருக்கின்ற திசையை பார்த்து தலை வணங்கினாராம். ஏன் தெரியுமா? ஒரு காந்தி அடிகள் ஒரு அகிம்சைவாதி இங்க இருக்கிறார், அவர் பிறந்த மண்ணுங்கிறதுனால இந்தியாவை நோக்கி தலை வணங்கினார். காந்தியடிகள் என்ன சொன்னார் தெரியுங்களா? அவர் வந்து குஜராத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு திருக்குறள் புத்தகத்தை படித்தார்.
பல அறிஞர்கள் நம்மளுடைய தமிழகத்திற்கு வந்திருக்க போது அவர்கள் எல்லாம் தமிழை வந்து, ஏன்னா ஒரு மதத்தை பரப்ப வேண்டும் என்றால் அந்த நாட்டு மொழியை நம்ம அறிந்திருக்கணும். அப்படி அறிந்திருந்தால்தான் அந்த மதத்தை வந்து அவங்க பரப்ப முடியும். அப்படி மதத்தை பரப்புவதற்காக அவர்கள் பயின்ற அப்படி இங்க வந்து இங்க உள்ள நம்மளுடைய திருவாசகத்தை அவர்கள் அறிந்த பின்ன அதை படித்து இப்படி ஒரு மொழிகளை இப்படி ஒரு படைப்பா, இவ்வளவு ஒரு கருத்துக்களையும் கருத்து செருவுகளையும் கொண்டு இப்படி ஒரு இறைவனை இப்படி பாடி பரவ முடியுமா என்று அவருக்கு கண்ணீர் மல்க செய்தது திருவாசகம். அந்த திருவாசகம் அவரை அப்படியா விட்டது? அவருடைய மொழிகளை இது நம்ம மட்டும் அறிந்திருந்தால் போதாது, நம் மக்களும் இது அறிய வேண்டும், இதை படித்து உணர வேண்டும் என்பதற்காக மொழிபெயர்க்கப்பட்டார். ஒரு சமய நூல் பிற சமயத்தவர் மொழிபெயர்க்கப்பட்டது ஜி போப்பு, அதுவும் திருவாசகம். ஏன்னா ஒரு அவருடைய மொழி அவருடைய சமயம் வேற, நம்மளுடைய சைவ சமயம். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர், இங்கே மத பரப்புவதற்காக தமிழகத்திற்கே வந்தவர். நம்மளுடைய தமிழகத்திலே மாணிக்கவாசக பெருமான் இயற்றிய அருளிய அந்த திருவாசகத்தை பயின்று அதை படித்து அதனுடைய பொருள் உணர்ந்து அவர் படித்த பிறகு அவருக்கு தன்னை இப்படியெல்லாம் ஒரு படைப்புகளா என்று அவரை ஆழ்ந்து செய்து அகன்று அவருடைய சிந்தை தெளிந்து, இது நாம் மட்டும் உணர்ந்தாலும் போதாது, நம் மக்களும் உணர வேண்டும், நம் மக்களும் இது படித்து பயனுற வேண்டும் என்பதற்காக மொழிபெயர்த்தார். அவரை அதோடு மட்டுமா விட்டது? அவரை தமிழ் தன்னுடைய கல்லறையில் கூட இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகின்றான் என எழுத செய்தது. ஒரு தமிழ் மாணவன் உறங்குகின்றான் என எழுதுகிறது என்றால் அவருடைய படைப்புகள், இந்த தமிழுடைய படைப்புகளும் இந்த படைப்பினுடைய அந்த அதனுடைய நயங்களும் அதனுடைய பொருள்களும் எத்தகைய விந்தகை செய்கிறது. ஒரு மொழிக்கு என்னையா வேணும்? மொழிக்கு இனிமை வேண்டும். இனிமை மட்டும் இருந்தால் போதுமா? வளமை வேண்டும். வளமை மட்டும் இருந்தால் போதுமா? அதை வளமுடன் அதை எடுத்து செல்கின்ற பாணி தொனி வேணும். அந்த தொனி இருந்தா போதுமா? அது மக்களிடம் எத்தனை நிலைகளை கொண்டு செல்ல முடிகிறது? வழக்கில், பேச்சு வழக்கில், எழுத்து வழக்கில், சொல் வழக்கில் இன்றைக்கு தமிழகத்திலே 32 வட்டார வழக்குகள் பேசப்படுகின்றன. தமிழகத்திலே தமிழையே 32 வட்டார வழக்குகளாக ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு வழக்கு நடையிலே பேசப்படுகின்றன. ஆனால் தமிழை தனித்தமிழால் பேச முடியும். பிற மொழியை நம்ம கலந்து பேச முடியாம பேச முடியும். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் பிற நாட்டுடைய மொழிகள்ல இருந்து கடன் வாங்கி பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் நம்மால் மட்டும்தான் எத்தனை படைப்புகளை படைத்தாலும் செயற்கையான ஒரு பொருளை கண்டுபிடித்தாலும் அதற்கு ஒரு பெயரை சூட்ட முடியும் என்றால் அது தமிழால் மட்டும்தான் முடியும்.
இன்றைக்கு இந்த நவீன காலகட்டத்தில் எத்தனையோ படைப்புகள் வந்திருக்கின்றன. அந்த படைப்புகளுக்கும் அதற்குரிய பெயரை சூட்டுகின்ற வல்லமை கொண்ட மொழியாக தமிழ் இருக்கிறது. தமிழுக்கு என்னையா இழுக்கு வரப்போகிறது? இழுக்கு என்று ஒரு நிலை வராது. ஏன் வராது? அதற்கு தான் வளமையும் செழுமையும் என்றும் மாறாத கன்னி தன்மை இருக்கிறதே. நீங்க எப்போ வேணா இன்னைக்கு கூட ஒரு படைப்பை நீங்கள் படைக்க முடியும். அதற்குரிய வளமையை கொண்டு இருக்கிறது நம்மளுடைய தமிழ் தாய்மொழி. ஏன்னா தனித்தமிழ் பேச முடியும், பிற மொழியை நம்ம கலந்துக்காம இப்ப தனித்த நடையில நம்ம பேச முடிய அளவுக்கு ஒரு மொழி இருக்கிறது தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது என்றால் அப்ப எத்தகைய வளமை கொண்டு சிறப்புற்று இருக்கிறது கண்ணூறு நம்ம காண முடியும். தமிழை போல் ஒரு மொழி இல்லை. ஏன்னா வள்ளுவன் தந்த உலகினுக்கே வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என வள்ளுவன் தந்து விட்டது. இன்று உலக நாடுகளிலே பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலாக திருக்குறள் இருக்கிறது. பயிற்று மொழியாக அதை பயன்படுத்தும் 3 நாடுகளிலே பயிற்று மொழியாக இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, அந்தமான், மாலத்தீவு போன்ற நாடுகளிலே பேச்சு மொழியாகவும் வழக்கு மொழியாகவும் எழுத்து நடைகளும் கொண்டு செல்ற அளவுக்கு ஒரு மொழி வளமை படைத்திருக்கிறது. 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு மொழி நடையை மொழி ஒரு வளர்ச்சி நிலையிலே கொண்ட ஒரு மொழியாக தமிழ் விளங்குகிறது. நம்மளுடைய சிந்துவெளி நாகரிகங்கள் கூட நம்மளுடைய தமிழுடைய சித்திர வடிவ எழுத்து அங்க காணப்படுகிறது ஐயா. மொகஞ்சதாரோ, ஹரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற சிந்து சமவெளி நாகரிகங்கள் பகுதிகள் கூட நம்மளுடைய சித்திர வடிவம் தமிழ் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. அத்தகைய மொழிகள் இன்று இந்தியாவில் கிடைக்கின்ற கல்வெட்டுகளிலே அதிகப்படியான கல்வெட்டுகள் கொண்ட ஒரு மொழி தமிழ் மொழி. உலக நாடுகளில் இந்தியாவில் ஒரு மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி. அதிகமான கோவில்களும் திருப்பணிகளும் செய்யப்படுகின்ற இடமெல்லாம் அமையப்பட்ட ஒரு மொழியாக தமிழ் இருக்கிறது. தேவார திருவாசகங்கள் இருக்கிறது, 12 சாத்திரங்கள், 12 திருமுறைகள் இருக்கிறது. என்ன இல்லை நம்மளுடைய தமிழ்ல? யாப்பு இல்லையா? அணி இல்லையா? அனைத்தும் இடப்பட்ட ஒரு மொழியாக தமிழ் இருக்கிறது. தமிழுக்கு பெருமை என்று நம்ம எதை நாம் கூறுவது, எதை நாம் குறைப்பது? கூறுவதற்கு மேல் ஒரு தனித்த நடை கொண்ட மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழிக்கு ஒரு தேவ பாவாணர் சொல்லுவார் ஒரு அழகிய நடையிலே, தோசை என்கிற சொல்லை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா? ஏனென்றால் அது சரியான பொருள் இல்லையோ. ஒரு ஆங்கில ஒரு அறிஞர் சொன்னாராம், அது எங்களுடைய மொழியிலிருந்து மருவியது என்று சொன்னாராம். அவர் அப்படியே இருக்கும்போது இது ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர் புழுங்கி கொண்டிருந்தாராம். அவருடைய ஒரு அவருடைய நண்பருடைய இல்லத்திற்கு போகும்போது அங்கே வழிநெடுகிலே ஒரு பெண்மணி ஒரு கடையிலே ஒரு தோயாப்பம் கொடுங்கள் என்று கேட்கும்போது அவர் தோசையை எடுத்து கொடுத்தாரா. ஏமா இதுக்கு தோயாப்பன்னு சொல்றேன்னு கேட்கும்போது, இது வந்து தாங்க புளித்த மாவில் சுடப்படுறது தோயாப்பம்னு சொல்றோம் சொல்லி அந்த அப்பதான் அவர் சொன்னாராம், தோசை என்கின்ற சொல் கூட நம்மளுடைய மொழியிலிருந்து திணுகி வந்ததே தவிர பிற மொழி அல்லங்கிறதை அவர் உறுதிப்படுத்திக் கொண்டார். எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ படைப்பாளர்கள் கண்டு மெலிந்து சிலித்து போன ஒரு மொழியாக தமிழ் இருக்கிறது. தமிழை நாம் கட்டி காக்க வேண்டியதில்லை. தமிழை நாம் பயின்றால் போதும், தமிழை பேசினால் போதும், தமிழை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் வளர்ந்த மொழி அல்ல இது. என்றும் நிலை மாறாமல், கன்னித்தன்மை மாறாமல் ஒரு தாய்மொழியாக விளங்கக்கூடிய மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. இதற்கு நாம் ஒருபோது நம்மளுடைய கடமை என்ன ஒன்று இருந்தால், தமிழுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்று இருந்தால் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? நம்மளுடைய தாய்மொழி அப்படிங்க ஒரு நம்மளுடைய மொழிக்கு எழுத்து வடிவம் மட்டும் இல்ல, உருவமே கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உருவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மொழி என்றால் ஒரு கன்னி தமிழாக இல்லாமல் ஒரு தாய்மொழியாக அவளுக்கு ஒரு உருவத்தை கொடுத்திருக்கிறோம். அவளை ஒரு வடிவத்தில் நம்ம அமர்த்திருக்கிறோம். ஏன்னா பிற மொழியை வந்து நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா தமிழை மட்டும்தான் நம்மளுடைய பெண்ணாக, அவள் ஒரு தாயாக, அவளுக்கு ஒரு வடிவம் கொடுக்கப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழிங்க. வேற எந்த மொழிக்கு உண்டு இந்த ஒரு நிலை? அவளை போற்றி உயர்கிறோம், அவளை ஒரு வழிபடும் பொருளாக பார்க்கிறோம், அவள் வரும் வழிபாட்டிற்கும் மேலாக பார்க்கிறோம். தமிழை பேசுவதே ஒரு நிலையாக பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? நம்மளுடைய எம்பெருமானை தமிழில் தானே பாடியிருக்கார். மணிவாச பெருமான் பாவை பாடிய வாயால் கோவை பாடல் கேட்டது அந்த தமிழ் மொழி தானே. அந்த தமிழ் தானே அவரை பாட சேர்த்தது. திருஞான சம்பந்தர ஒரு பாட்டுல கதவை சாத்துறதும், மணிவாசக பெருமாளை நீண்ட நிறைய இடைவெளி விட்டு அவரை கதவை திறக்க வைக்கிறதும், இப்படியெல்லாம் ஒரு அற்புதங்களை பண்ண ஒரு மொழி எதுவுமே இல்லைங்களா? இங்கே இருந்து போற ஞானசம்பந்த பெருமான் அவரை வந்து இந்த மங்கையர்கரசியை எதிர்கொண்டு அழைக்கணும். அப்ப இருக்கும்போது கூட அவர் தேவாரம் பாடுறார். ஒரு தலைவனை வணங்க வேண்டும்ங்கிறத ஒரு தனித்த நடையை தமிழ் மொழி தான் கொடுத்தது. மங்கையர்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட பாணி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி, அந்த பதிகம் வரும், மதுரை ஆலவாய் பதிகம். அந்த தலைவனை கண்டு வணங்குதுங்கிற ஒரு தன்மையை கொடுத்தது தமிழ் மொழி தாங்க. தமிழ்ல என்னத்தை நமக்கு சொல்ல, ஒன்றா இரண்டா, எதை சொல்லுவது, எது குறைப்பது? மங்கையராய் பிறப்பதற்கு நான் மாதவ புரிந்திட வேண்டும் அம்மா என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழ் ஒரு பத்திரிகை கூட காரில் அகத்தில் கதிரொளி நீதான் என்று பாவேந்தன் சொல்லும் போது பத்திரிகை கூட ஒரு பெண்ணாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது தமிழ் மண்ணுங்க, தமிழ் மண் எந்த மண்ணுக்கும் கிடையாதுங்க. ஒரு பத்திரிகையை பெண்ணாக பார்க்க முடியுமா? தமிழகத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த பூமியை நம்ம தாயா பார்க்கிறோம்.
பூமியை தாயா பார்க்கிறோம், நம்ம மொழியை தாய்மையா பார்க்கிறோம், தாயா பார்க்கிறோம். ஏன்? அவளிலிருந்து நம்ம வளர்கிறோம். நம்ம அழ வேண்டும் என்றால் கூட ஒரு நம்மளுக்கு ஒரு நம்மள ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கிறோம், நம்ம குழந்தையா இருக்க வேண்டும் என்றால் கூட அம்மா என்று அழுதால்தான் நம்மளுடைய அம்மா கூட பால் கொடுக்கிறார். அந்த அளவுக்கு நம்மளுடைய மொழி, எந்த மொழிக்கும் இலக்கண இலக்கியம் எத்தனை வகைகள் எதில் அடக்குவது நம்ம மொழியை? இலக்கண வகையிலையா, இலக்கிய வகையிலையா, சொல் நயத்திலையா, பொருள் நயத்திலையா, எல்லா நிலைகளும் ஒரு மொழி இருக்கின்றது என்றால் அது தமிழ் மொழி மட்டுமே. இது எந்த மொழியோடு ஒப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லா மொழிகளும் இந்த சொல்றோம், நம்ம செம்மொழிகள் பெற்ற 6 மொழிகளிலே கூட தொன்மையை காட்டிலும் பொருள் எங்கேயாவது உண்டுங்களா? இது ஒரு அமைப்புகள், இது ஒரு சிறப்புகள், எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு எத்தனையோ கடல் கடந்து நம்மளுடைய மொழி நிலை அங்கெங்கும் பரவுது. இன்று இலங்கையை காட்டிலும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளை காட்டிலும் உலகளவில் நம்மளுடைய மன்னர்கள் எங்கே படையெடுத்து செல்கிறார்கள் அங்கேயெல்லாம் ஆலயத்தை எழுப்பினார், அங்கெல்லாம் வழிபடும் மொழியாக தமிழை கொண்டு சேர்ந்தார். தேவாரங்கள் பாடப்பட்டன, திருவாசகங்கள் பாடப்பட்டன, பன்னிரு திருமுறைகள் ஓதப்பட்டன. எத்தனையோ நிலைகளில் நம்மளுடைய ஆலயங்களிலும் வழிபாடுகளிலும் அன்றாட செயல்களிலும் நம்மளுடைய மொழி இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மொழியை நம்ம பயன்படுத்தாம இருக்க முடியாது. நம்ம ஒரு மௌன விரதம் எடுக்கலைங்க, நம்ம ஒரு நாள் நம்ம தமிழை பேசினால் கூட நம்மளுக்கு அதுவே நம்மளுக்கு ஒரு மருந்தாக நிற்கும் ஒரு மொழி. அதுதான் ஒரு சொல்லை நம்ம அடக்கி நம்ம மூச்சின் காற்று வெளிப்படும் நிலையில கூட நம்ம தமிழ் இருக்கிறது. தமிழ் இல்லாத நிலை, நம்மளோட மொழி இல்லாத நிலை எது உண்டு? எத்தனை சிறப்புகளை இப்படியெல்லாம் அடுக்கிக் கொண்டே போலாம் நம்மளுடைய மொழி. உவேசாவிற்கு இங்கே திருவாரூரிலிருந்து அவர் ஒவ்வொரு தலமாக போய் அவர் ஓலைச்சுவடுகள்லாம் திரட்டி சேகரிக்கும் போது அவருக்கு சரியான ஒரு உணவு இல்லை. ஏன்னா நம்மளுடைய தமிழுக்கு நம்மளுடைய, ஏன்னா நான் ஒரு மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவன் என்பதற்காக இந்த பதிவை நான் சொல்றேன். தமிழ் தாத்தா என்று உவேசாவை நம்ம அழைக்கிறோம். அந்த உவேசா கடும் வறுமையிலும் அவருடைய பசிகளும் பொறுத்து கொண்டு அவர் இந்த மலருடைய பேர் விடுபட்ட பெயர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது நம்மளுடைய தருமபுரத்திற்கு வரும்போது ஓலைச்சுவடை எடுத்து கொடுத்தது. ஏன்னா அங்க மேற்கோளாக இருக்கும், தலைச்சொல்லாக ஒரு சைவம் தமிழும் தலைத்திருந்து ஓங்குக என்னதான் தருமபுரம் மடாலத்துல நம்ம முகப்பிலே வெளிப்படுத்திருப்பாங்க. தமிழுக்கு பெரும் தொண்டாற்றக்கூடிய ஒரு மடம் இந்த தருமபுரம். அது ஒரு நாண பண்ணை. அப்படி வரும்போது அதை இரவு முழுக்கும் தேடி அழைத்து அதை கண்டுபிடித்து கொடுத்தார்கள். அவருக்கு உணவும் உணவு கொடுத்து, அவருக்கு உறைவிடம் கொடுத்து, அவரை ஆதரித்து, அவருக்கு நிலையை காட்டி இந்த ஓலைச்சுவடுகள்லாம் எடுத்து வருவதற்கெல்லாம் ஒரு பணிகளை கொண்டது இது. எங்களுக்கு மாவீர வேதநாயக பிள்ளைகள் முதல் அது புதின நாவல் அதெல்லாம் படைக்கப்பட்ட ஒரு பூமி இது. இந்த பூமி வந்து சோழ தேசம். நம்மளோட சோழ தேசம் வந்து இந்த இன்னைக்கு பார்ப்புகளும் பார்க்கின்ற அளவுக்கு தஞ்சை பெரிய கோயில் இருக்கு. அத்தனை பெரிய நிலை பெரிய தமிழனுக்கு என்ன, தமிழனுக்கு தமிழனால் தமிழ் தாய் அவளால் நம்மளுடைய தமிழ் பிள்ளைகள், அவளா அவளுக்கு குழந்தை, அந்த குழந்தையோட அரவணைப்பில் நாங்கள் இருக்கிறோம். அந்த குழந்தை நம்மளை என்றைக்கும் பார்த்து கொண்டே இருக்கிறது. அவள் கன்னி தமிழாக, தாய் தமிழாக, மூத்தவளாய், நம்மளுடைய உடன் பிறந்தவளாக இருந்து நம்மை என்றும் மாற்றுப்படுத்துகின்ற ஒரு வல்லமை கொண்டவளாக, அன்னையாக விளங்கக்கூடியவள் தமிழ். அவளுக்கு பெருமைகள் ஒன்று இரண்டு அல்ல, கணக்கிட முடியாத அளவுக்கு ஒரு பெருமை கொண்டவள் அவள். ஆகவே இந்த அளவிலே இந்த சைவ சித்தாந்த கழகம் சென்னை தலைமை கொண்டிருக்கின்ற